வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ அர்த்தத்துடன் நமது சேனலிலே தினந்தோறும் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திர பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் அஷ்டஷஷ்டிதம சர்க்கா, சர்க்கமானது அறுபத்தி எட்டு. லவண சத்ருக்ன விவாதகா. சத்ருகனனுக்கும் அசுரனாகப்பட்ட லவணனுக்கும் இருவருக்கும் இடையே வாக்குவாதமானது நடந்தா நடந்ததாம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாக்ஷா ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூரண ஆசியும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வீகதஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரியமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாभ्यां நமः.
ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் அஷ்டஷஷ்டிதம சர்க்கா, சர்க்கமானது அறுபத்தி எட்டு. லவண சத்ருக்ன விவாதகா. சத்ருகனன் அவருக்கும் அரகனாகப்பட்ட லவணன் இருவருக்கும் இடையே வாக்குவாதமானது நடைபெற்றதாம். கதாம் கதயதாம் தேஷாம் ஜெயம் சகாங்ஷதாம் சுபம் யதீதா ரஜினி சீக்கிரம் சத்ருக்னஸ்ய மகாத்மனா. இந்த மாதிரி சியவனர் மகா மாமுனிவர்கிட்ட இந்த அரக்கனாகப்பட்ட லவணனுடைய கதைகளை எல்லாம் மகாத்மாவாக இருக்கக்கூடிய சத்ருகனன் எல்லாத்தையும் கேட்டு கேட்டுக்கொண்டு விட்டு லவணனோட நாம் யுத்தம் செய்ய போகிறோம், அதாவது போரிட போகிறோம், அந்த போரில் தனக்கே வெற்றியானது கிடைக்கணும் அப்படின்ற சிந்தித்து கொண்டிருக்கும் போதே அன்றைய இரவானது இரவு பொழுதானது கழிந்து முடிந்ததாம். ததப்பிரபாதே விமலே தஸ்மின் காலே ச ராட்சசா நிர்கதஸ்து புராத்தீரோ பக்ஷ்யாஹார பிரசோதிதா. உடனேயே பிரமாதமாக அதிகாலை பொழுது, அதாவது வைகறை பொழுதானது விடிஞ்சதுமே இந்த அரக்கன் இருக்கானோ லவணன், அவன் வந்து தான் சாப்பிடுவதற்காக வேண்டிய உணவை சேகரிப்பதற்காக அந்த காலை நேரத்தில் அரக்கனாகப்பட்ட லவணன் அந்த நகரத்திலேருந்து வெளியே வந்தானாம். ஏதஸ்மின்னந்தரே வீரா சத்ருக்னோ யமுனாம் நதிம் தீர்த்வா மதுபுரத்வாரி தனுஷ்பாணீர் அதிஷ்டதா. அந்த இவன் வந்து இந்த அரக்கன் வந்து லவணன் வந்து இந்த மாதிரி புலால் உணவு உண்பதற்காக அவன் நகரத்தை விட்டு வெளில வந்தவுடனே அதற்கு இடையில் என்ன நடந்தது அப்படின்னா, சத்ருகனாகப்பட்டவர் யமுனை நதிக்கரையை வந்து கடந்து விட்டு தன்னோட கையில் வந்து வில்லுடன் அந்த நகரத்தினுடைய வாஸ் வாசலிலேயே நின்று கொண்டு இருந்தாராம். ததோ அர்த்த திவசே பிராப்தே குரூரகர்மாச ராட்சசா ஆகச்சத் பகு சாகசிரம் பிராணினாம் பாரமுத்வகன்னு. அதாவது ரொம்பவும் கொடும் செயல் புரியக்கூடிய செய்யக்கூடிய அந்த அரக்கனாகப்பட்ட லவணன் பல்லாயிரக்கணக்கான உயிர் பிராணிகளை எல்லாம் கொன்றுவிட்டு அவை அனைத்தையும் தனது இரண்டு கைகளும் சுமந்த வண்ணம் என்ன பண்ணான்னா, நண்பகல் வேளையில் நகர் அவனுடைய நகரத்துக்கு வந்து கொண்டிருந்தானாம். ததோ ததர்ச சத்ருகணம் சிதம் துவாரி திருதாயுதம் தமுவாச ததோ ரக்ஷா கிமானேன கரிஷ்யசி. அந்த லவணன் அரக்கன் என்ன பண்ணா, கையில் வந்து ஒரு ஆயுதத்தோட நமது நகரத்தினுடைய நுழைவு வாயில்ல அவன் நினச்சிட்டு இருக்கான் யாரோ ஒருத்தன் நின்றுட்டுருக்காருன்னு. ஆனால் சத்ருகணன் தான் அந்த இடத்துல வந்து நின்றுந்தாராம். சத்ருகணனை பார்த்து, இந்த ஆயுதத்தை போய் வைத்து கொண்டு நீ என்ன செய்ய போகிற அப்படின்னுட்டு சத்ருகணனை பார்த்து இளக்காரமாக இந்த அரக்கனாகப்பட்டவன் கேட்டானாம். ஏத்ருசானாம் சகசிராணி சாயுதானாம் நராதமா பக்ஷிதானி மயா ரோஷாத் காலமாகாங்ஷசே நுகீம் ஆகாரசாஸ்ய சம்பூர்ணோ மமாயம் புருஷோத்தமா ஸ்வயம் பிரவிஷ்டோத்யமுகம் கத மாஸ்தா மாஸ்திய மாசாத்திய துர்மதே. இப்போ அந்த அரகன் சொல்கிறான், அவனும் மனுஷன்தான், ஆனால் சத்துருகனை பார்த்து சொல்கிறான், மனிதர்களேயே பதராக இருக்கக்கூடியவனே, படைக்கலம் வந்து தாங்கி எதிர்த்து வந்த ஆயிரக்கணக்கான வீரர்கள் அனைவரையுமே கோபம், நான் வந்து அந்த சமயத்தில் வந்து கோபம் கொண்டு என்னுடைய வாயிலேயே போட்டுக்கொண்டு நான் எல்லாரையுமே விழுங்கி உள்ளே போய் சாப்பிட்ருக்கேன், எல்லாரும் என் வயிற்றுக்குள்ளே போயிருக்கா, பாவம் நீ நீயும் மரணத்தை வந்து இப்போ அடையிறதுக்கு விரும்புகிற போல இருக்கு. சரி, நீ வந்து ஆண் ஆண்மகன்லேயே நீ வந்து ரொம்பவும் கோழை. ஏன் சொல்கிறேன் தெரியுமா? இப்போது நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய உணவே வந்து எனக்கு வந்து போகும். கெடு புத்தி உள்ளவனே. எப்படி சொல்கிறான் பாருங்க, யார் கெடு புத்தி? அரக்கனுக்கா இல்லை சத்ருகனுக்கான்னு தெரில. ஆனால் அவன் சொல்கிறான் அரக்கன், நீயாக வந்து என் வாயில் வந்து விழுந்திருக்க, உன்னை போய் நான் என்ன செய்யறது, உன் தள்ள எழுத்தா அவ்வளவுதான் அப்படின்னு நானா அரக்கன் லவணன் சத்ருகனை பார்த்து. தஸ்யைவம் பாஷமானஸ்ய ஹதஸ்ய முகுர்முகு சத்ருக்னோ வீரியசம்பன்னோ ரோஷா ரோஷாதஸ்ரூண்ய வாஸ்திருஜத் தஸ்ய ரோஷாபிபூதஸ்ய சத்ருக்னஸ்ய மகாத்மனஹ தேஜோமயா மரீஷ்யஸ்து சர்வ காத்ரே வினிஷ்பதன்னு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி கிடைத்த நேரத்திலெல்லாம் சிரிச்சுட்டே இருந்துட்டு இந்த மாதிரி லவணன் பேசிய அனைத்தையும் கேட்டுவிட்டு எல்லையில்லாத கோபத்தினால மகாவீரராக இருக்கக்கூடிய சத்ருக்னன் அவருடைய கண்களிலிருந்து நீர் சொட்டுக்களை வெளிப்படுத்தினாராம். பேராற்றல் உடைய சத்ருக்னன் அந்த சமயத்தில் கோபத்தால் கொதித்து கொண்டிருக்கும் போது அவரை பார்க்கறதுக்கு எப்படி இருந்ததான்னு தெரியுமா? அவருடைய உடலினுடைய எல்லா பகுதிகளிலும் ஒளிக்கதிர்கள் வந்து உடனடியாக வீச தொடங்கித்தான். உவாசச சுசங்கிருத்தா சத்ருக்னஸ்தம் நிசாசனம் யோதுமிச்சாமி துர்புத்தே துவந்த்வயுத்தம் துவயா சஹா. சத்ருக்னனுக்கு அந்த சமயத்தில் ரொம்பவும் கோபமானது வந்துவிட்டோ. அப்படி கோபம் கொண்ட சத்ருக்னனாகப்பட்டவர் இந்த அரக்கனாகப்பட்ட லவணனை பார்த்து, அடே கேடு கெட்டவனே, நான் வந்து உன்னோட துந்துவ யுத்தம் செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சத்ருக்னன் வந்து சொன்னாராம். புத்ரோ தசரதஸ்யாஹம் பிராதா ராமஸ்ய தீமதः சத்ருக்னோ நேத்ய சத்ருக்னோ வதாகாங்ஷி தவாகதः தஸ்ய மே யுத்தகாமஸ்ய துவந்த்வயுத்தம் பிரதீயதாம் சத்ருஸ்வம் சர்வஜீவானாம் ந மே ஜீவன்னு நமே ஜீவன்னு கமிஷ்யசி. இப்போ சத்ருகணன் சொல்கிறார், நான் வந்து தசரத மகா சக்கரவர்த்தியினுடைய கடைசி புதல்வன், மகா பேரறிவா பேர அறிவாளராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிராயனுடைய கடைசி தம்பி, அவனுக்கு நான் அவருக்கு நான் சகோதரன். என்னுடைய பேர் வந்து சத்ருக்னன். எப்போதுமே வந்து நான் எதிரிகளை எல்லாம் மாய்க்கக்கூடியவன். உன்னை வந்து இந்த க்ஷணமே கொல்லக்கூடிய அந்த ஒரே சிந்தனையில் தான் இந்த இடத்துக்கு நான் வந்து வந்திருக்கேன். உன்னோட போர் பெரிய போர் செய்வதற்காக, யுத்தம் செய்வதற்காக விரும்பி அழைக்கக்கூடிய என்னுடன் நீ வந்து போர் செய்ய உடனடியாக ஒரு வர வேண்டும், வருவாய். எல்லா உயிர் பிராணிகளுக்கும் பகைவனான நீ என்னோட கண்களில் வந்து இப்போ நீ பட்டுட்ட. இப்போ என் கண்ணில் வந்து நீ பட்ட பிறகு நீ நிச்சயமாக உயிரோட சொல்ல போகிறது கிடையாது, உயிரோட சொல்ல மாட்டாய் அப்படின்னாரான் சத்ருகணன் அரக்கன் லவணனை பார்த்து. தஸ்மின் நஸ்ததா புருவாணே தூ ராட்சச பிரகசன்னிவா பிரத்யுவாச்ச நரசிரேஷ்டம் திஷ்டியா பிராப்தோசி துர்மதே. இந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசி கொண்டிருக்கும் பொழுது பரிகாசமாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அந்த அரக்கனாகப்பட்ட லவணன் மானிட பிறவியிலேயே நேர்மையாகவும் தர்மத்தையே அறநெறியாக கொண்டிருக்கக்கூடியவருமாக இருக்கக்கூடிய பெரும் தகையான சத்ருக்கனனை பார்த்து லவணன் அரக்கன் சொல்கிறான், கெடுமதி படைத்தவனே, என்னோட அதிர்ஷ்டம் வந்து நீ எங்கிட்ட இப்போ வந்து மாட்டிக்கொண்டிருக்க அப்படின்னுட்டு அரக்கனாகப்பட்ட லவணன் சத்ருகனனுக்கு பதில் சொன்னானாம். மம மாத்ருஷ் வசுப்ராதா ராவணோ ராட்சசாதிபா ஹதோ ராமேண துர்புத்தே ஸ்திரீஹேதோ புருஷாதமா தஸ்ஸ சர்வம் மயா க்ஷாந்தம் ராவணஸ்ய குலக்ஷயம் அவஜ்ஞாம் புரத கிருத்வா மயா யூயம் விசேஷதா. இப்போ அவன் சொல்கிறான், அரக்கன் லவணன் சத்ருகனனை பார்த்து, என்னுடைய சித்தி, அதாவது என்னுடைய தாயாரினுடைய சகோதரியாகப்பட்ட அவளுடைய புதல்வனாக இருக்கக்கூடிய அரக்கன், அரக்க மன்னன், அரக்கர்களுக்கே மன்னனாக இருந்தான் ராவணன். அவன் வந்து என்னுடைய சகோதரன். ஏ அறிவு கெட்டவனே, கேவலம் ஒரு பெண்ணுக்காக ராமணனா ராமனால் என்னுடைய அண்ணனாகப்பட்ட ராவணன் கொல்லப்பட்டான். அத்தோட நிக்கலாவரு ராவணனுடைய குலம் முழுவதும் ராமனால் அழிக்கப்பட்டது. நீங்க எங்களை எல்லாம் எவ்வளவோ அவமதிப்பு செஞ்சிருக்கீங்க. அப்படி இருந்தும் உங்களுடைய விஷயத்தில் நாங்கள் எல்லாருமே பொறுமையை கடைபிடித்து கொஞ்சம் கூட உங்களை வந்து பழி வாங்காமல் நாங்கள் இருக்கோம் அப்படின்னுட்டு அரக்கனாகப்பட்ட லவணன் சத்ருகனன் கிட்டக்க சொன்னாராம். நிஹாதாசிஹிமே சர்வே பரிபூதாஸ்திருணம் யதா பூதாசைவ பவிஷ்யாஸ்ய யூயம் ச புருஷாதமாக. இப்போ சொல்கிறான் அந்த அரக்கன் லவணன் சத்ருகன்கிட்ட, இதுக்கு முன்னால் என்னை எதிர்த்து வந்த மனித பிறவியில் இருக்கக்கூடிய மனித பதர்கள், பதறன்றான் அவன், பிரயோஜனம் இல்லாதவா, எனக்கு வந்து அவன் வந்து வெறும் புல்லுக்கு சமமாக என் கையினாலேயே அவர்கள் அனைவரும் நசுக்கப்பட்டார்கள். நசுக்கி அப்படியே தூக்கி போட்டான். இனி எதிர்காலத்தில் வருபவர்களையும் அதுபோலவே நான் கொன்றழிப்பேன், அதில் சந்தேகமே கிடையாது. ஏன் இந்த சமயத்தில், இந்த க்ஷணத்தில், இப்போது நிகழக்கூடிய இந்த நிகழ்காலத்திலும் வந்திருக்கக்கூடிய உன்னையும் நான் வந்து நிஜமாக வதைக்கத்தான் போகிறேன். யார் எந்த ராமன்? அவன் வந்து எனக்கு வந்து வெறும் புல்லுக்கு சமமானவன். இவனுடன் போர் செய்வது வந்து நமக்கு வந்து அவமானம் அப்படின்றதால் தான் நான் வந்து பொறுமையாக இருந்தேன் அப்படின்னானாம் அரக்கனாகப்பட்ட லவணன். தஸ்யதே யுத்தகாமஸ்ய யுத்தம் தாஸ்யாமி துர்மதே திஷ்டத்வம் ச முகூர்த்தம் தூ யாவதாயுத மானையே.
இப்போ லவணன் சொல்கிறான் அரக்கன் சத்ருகன்ட்ட, அதனால் நான் வந்து போர் செய்ய விரும்பக்கூடிய உன்னோட நிச்சயமாக போர் புரியத்தான் போகிறேன். கொஞ்ச நேரம் பொறுத்துக்கொள், நான் வந்து உள்ளே சென்று என்னுடைய ஆயுதத்தை நான் எடுத்துக்கொண்டு வருகிறேன் அப்படின்னுட்டு சொன்னானாம் அரக்கன் லவணன் சத்ருக்னன்ட்ட. ஈப்சிதம் யாத்ருசம் துப்யம் லஜ்ஜையே யாவதாயுதம் தமுவாசத சத்ருக்னா குவமே ஜீவன் கமிஷ்யசி. உன்னை வந்து வதம் செய்வதற்கு, அதாவது உன்னை கொன்று போடுவதற்கு எத்தகைய ஆயுதமானது எனக்கு தேவையோ அதை போய் நான் எடுத்துட்டு வர வருகிறேன், எடுத்துட்டு வரேன். நான் வந்து உடனே அப்படின்னு அவன் சொன்ன உடனேயே சத்ருகுணன் சொல்கிறார், நான் வந்து இந்த இடத்துல நிற்கும்போது நீ வந்து உயிரோட சென்று போய் அதை எடுத்துன்னு வந்துடுவியா, உன்னால் அது முடியுமா அப்படின்னு சத்ருகனாகப்பட்டவர் அரக்கன் லவணனிடம் கேட்டார். சத்ரு சத்ருர்யத்ருச்சயா திருஷ்டோ நாமோக்தவ்ய கிருதாத்மனா யோகி விகல்வயா புத்தியா பிரசரம் சத்ரவே ததௌ சாஹதோ மந்த புத்தித்வாத் யதா கா புருஷஸ்ததா. இப்போ சத்ருகன் சொல்கிறார், இந்த அரக்கனாகப்பட்ட லவணனை பார்த்து எதிர்பாராத விரதமாக, அதாவது நான் எதிர்பார்க்கலை நீ வந்து என் கண்ணில் படுவன்ட்டு, ஆனால் நீ வந்து என் கண்ணில் வந்து பட்டு விட்ட, தென்பட்டு விட்ட. எதிரியை வந்து நல்லா அறிவாளியாக இருக்கக்கூடிய வீரன் கண்டிப்பாக அவனை தப்பிக்க விட மாட்டான். ஆனால் அதே அந்த அறிவாளி கொஞ்சம் மனத்தடுமாற்றமானதை அடைந்து அந்த எதிரியை வந்து சரி நீ போய் உன் ஆயுதத்தை போய் எடுத்துட்டு வா அப்படின்னு அறிவு கிடந்த கோழை தான் உன்கிட்ட அழிந்து போவான், நான் அப்பேற்பட்டவன் கிடையாது அப்படின்னாராம் சத்ருகனன். தஸ்மா சுதிருஷ்டம் குரு ஜீவலோகம் சரைசிதைஸ்துவாம் விவிதைர் நயாமி யமஸ்ய கேகாபிமுகம் ஹி பாபம் ரிவம் திரிலோக்கியச ராகவ ராகவஸ்யா. அதனால் அரக்கன் லவணனே, இந்த உலகத்தை நீ வந்து கடைசி தடவையாக நன்றாக பார்த்துக்கொள். இப்பயே பார்த்துன்று. மூன்று உலகங்களுக்கும் ஸ்ரீ ராமபிரானுக்கும் பகைவனும் பாவியுமான உன்னை வந்து நான் இப்போ என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? கூர்மையான பலவிதமான பானங்களால், அம்புகளால், கூர்மையாக இருக்கக்கூடிய அம்புகளால் உன்னை தாக்கி யமனுடைய வீட்டுக்கு உன்னை அனுப்ப போகிறேன். அவனை நோக்கி, யமன் வீட்டை நோக்கி நீ வந்து பயணம் செய்ய போகிற அப்படின்னாராம் சத்ருக்னன். இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே உத்தரகாண்டே அஷ்டஷஷ்டிதம சர்க்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயண உத்தரகாண்டத்தில் அறுபத்தி எட்டாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து ததாஸ்து.